இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது இந்த வருடத்தின் தொண்ணூற்றி ஒன்றாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவில் முதன் முதலாக அஞ்சலக சேவை துவக்கப்பட்டது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னர் ஜென ஜெனரலாக இருந்த வாரன் ஹேஸ்டிங் அவர்களால் கொல்கத்தா நகரில் இதே நாளில் முதல் தபால் நிலையம் திறக்கப்பட்டது. அது ஆரம்ப காலத்தில் மெயில் சர்வீஸ் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் உலக புகழ்பெற்ற ஈஃபில் டவர் துவக்கப்பட்டது. புரட்சியின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி திறக்கப்பட்ட இந்த ஈஃபில் கோபுரம் ஆயிரத்தி அறுபத்தி மூணு அடி உயரமும் பத்தாயிரத்து நூறு டன் எடையும் கொண்ட பொறியியல் கட்டுமானத்தின் அதிசயமாக திகழ்ந்து வருகிறது. கட்டுமானத்தை வடிவமைத்த பொறியாளர் கஸ்டோவ் ஈபிள் என்பவர் நினைவாக இது ஈஃபில் டவர் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு மார்ச் முப்பத்தி ஒன்று இன்று உலக புகழ்பெற்ற அறிவியலாளர் சர் ஐசக் நியூட்டன் நினைவு தினம். சர் ஐசக் நியூட்டன் இயற்பியல் அறிவியலில் மிக முக்கிய கோட்பாடான புவியீர்ப்பு விசை கோட்பாட்டை, லா ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடித்தார். இன்று ஈஸ்டர் உயிர்ப்பு ஞாயிறு ஆகும். இயேசு கிறிஸ்து ரோமானிய ஆட்சியாளர்களால் சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்ததை குறிக்கும் விதமாக கிறிஸ்துவ பெருமக்களால் கொண்டாடப்படும் திருவிழாவாகும் இது. இன்றைய சிந்தனை: வாழ்க்கையில் ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெறுவது என்பது நடக்காத ஒன்று. மூச்சு காற்று கூட ஒரு முறை விட்டால்தான் மறுமுறை பெற்று உயிர் வாழ முடிகிறது. எனவே வாழ்க்கையில் எதை இழக்கிறோம், எதை பெறுகிறோம் என்பது முக்கியம். சுவரை இழந்து சித்திரத்தை வாங்கிய கதையாக அது அமைந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் தேவையற்றதை இழந்து தேவையானதை பெறுவோருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.